வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல சாமிக்கு மாலை கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இது சம்மங்கி பூ மாலை. இந்த சம்மங்கி பூ மாலை வந்து அம்மனுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு நெக்லஸ் மாதிரி போடுவாங்க. சிவனுக்கும் போடலாம், எல்லா சாமிக்குமே போடலாம். நல்லா அலங்காரத்துக்கு வந்து இந்த கிரீடத்துக்கும் வைப்பாங்க, நெக்லஸாகவும் போடலாம், நல்லா அழகாக இருக்கும். இது வந்து இது வந்து சாமந்தி ரோஸ் மாலை. இந்த மாலை வந்து எல்லா சாமிக்குமே போடலாம். இது சாமந்தி ரோஸ் மாலை. இது வந்து நில மாலையாகவும் போடலாம், சிவனுக்கும் போடலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சம்பங்கி பூவை எப்படி அம்மனுக்கு நெக்லஸாக கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்பங்கி பூ கட்டுறதுக்கு வந்து ப பச்சை கலர் உள்ளன் நூல் இல்லாட்டி மெ மெரூன் கலர் உள்ளன் நூல் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பூ எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு சுற்று போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட்டுற மாதிரியேவும். இப்போ அதுக்கு அடுத்து ஒரே பூ வச்சுக்கோங்க. ஒரு பூ வச்சுட்டு இந்த ரெண்டு பூ ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லையா, அது அதில் ஒன்று சேர்த்து இது மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு ரெண்டு பூவுக்கும் சேர்த்து இப்போ முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டிங்கன்னா இது மாதிரி வரும், சங்கிலி தையல் மாதிரி வரும் அடுக்கடுக்காக. இப்போ அதே மாதிரி இன்னொரு பூ வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதே மாதிரி ரெண்டு பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ரெண்டு பூ மேலே இது மாதிரி கட்டிக்கிட்டே வாங்க. காம்பை வந்து ஒரு சைடாக அப்படியே ஒரே ரவலாக கரெக்டாக வச்சுக்கிட்டு வாங்க. வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி ரெட்டை பின்னலாக நல்லா சங்கிலி தையல் மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறது. இப்போ சம்பங்கி பூவில் வந்து மாலை கோர்த்தாச்சு. நெக்லஸ் மாலை மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. நீங்கள் வெள்ளை நூலில் கட்டினீங்கன்னா இந்த மாதிரி அழகாக தெரியாது. பச்சை கலர் உள்ள நூல் இது மாதிரி செ மெரூன் கலர் உள்ள நூலில் கட்டினீங்கனாலே நல்லா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த வெள்ளை கலருக்கும் அந்த பச்சை மெரூன் கலருக்கும் நல்லாயிருக்கும். இப்போ காம்பு இல்லாத சாமந்தி வந்து வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்க வேணாம். அது கூட கொஞ்சம் சாமந்தி காம்பு இருக்கிற சாமந்தி வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு இந்த சாமந்தியை இப்படி ஒட்டை கிள்ளிக்கோங்க. காம்பை கிள்ளி வச்சுக்கிட்டு அது கூடயே ரோஸு கோர்த்திங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த காம்பை வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு இதே மாதிரியே எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு காம்பையும் கிள்ளி வச்சுக்கோங்க. சாமந்தியை ரோஸை காம்பெல்லாம் வெட்டி வச்சுட்டு கோர்த்துக்கோங்க. அடுத்த மாலை கோர்க்கலாம். இந்த மாதிரி ஊசி நீட்டு ஊசியாக கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கோர்த்துக்கோங்க. ஒரு ரோஸ் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் சாமந்தி கோர்த்து ஒரு பத்து சாமந்தி கோர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நடு சென்டரில் குத்துங்க. அப்போ தான் பூ வந்து பிரியாத நல்லா வரும். அந்த காம்பு பிச்ச இடத்துல குத்துனீங்கன்னா காம்பு பூ வந்து பிஞ்சு போகாமல் நல்லா வரும். நல்லா ஒரே மாதிரியும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். பத்து சாமந்தி கோர்த்துட்டேன். கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு ரோஸ் கோர்த்துக்கோங்க. மூணு ரோஸ் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி பத்து சாமந்தி கோர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து சாமந்தி ஒரு மூணு ரோஸு, பத்து சாமந்தி ஒரு மூணு ரோஸு, இது மாதிரி கட்டிக்கிட்டே கோர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். மாலை வந்து வெளியில் போய் நீங்கள் கடையில் வாங்க தேவையில்லை. இது கொஞ்சமாக தான் சாமந்தி ஆகும், நிறையா கூட சாமந்தி ஆகாது. அதனால் நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம் மாலை. இப்போ அடுத்து ஒரு மாலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நூல் விட்டு வெட்டிக்கலாம். கீழே வந்து நம்ம கொஞ்சம் குஞ்சம் வச்சு கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக குஞ்சம் கட்டுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி கொஞ்சம் காம்பு இருக்கிற பூவாக எடுத்துக்கோங்க. நடுவில் ரோஸ் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சுற்றிலும் சாமந்தி வச்சுக்கோங்க. இப்படி கும்பலாக வச்சுக்கிட்டு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரியே அதில் முடிச்சு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் கட்டிக்கோங்க. ரெண்டு பக்கம் கட்டுறதுக்கு ரெண்டு தான் இது மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கட்டிக்கோங்க. கும்பலாக வச்சு நடுவில் ரோஸ் வச்சு சுற்றிலும் சாமந்தி வச்சு கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு அதை லாஸ்ட்டில் இப்போ கட்ட போகிறோம். இப்போ இந்த இதில் கொஞ்சம் நூல் இருக்குது, அந்த நூலும் இந்த நூலும் சுற்றிக்கோங்க. ரெண்டு மாலை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இன்னொரு மாலை ரெடி பண்ணலாம். இந்த மாலை வந்து இந்த மாலை வந்து எல்லா சாமிக்குமே போடலாம். அதனால் நம்ம ரெண்டாக முடித்து ஒரே சுங்கமாக தான் வைக்க போகிறோம். லாஸ்ட்டில் இது மாதிரி ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கோர்த்த மாதிரியே கோர்த்துக்கலாம் இந்த மாலையும். இதில் வந்து ஒரு எட்டு சாமந்தி கோருங்க, ஒரு மூணு ரோஸ் கோருங்க. இப்போ கட்டியாச்சு. கொஞ்சம் நூல் கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சிட்டு ஒரு சுங்கா வச்சுக்கோங்க. இதில் மாலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் சாமிக்கு இதே மாதிரி அழகாக மாலை கட்டி போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.